திருப்பத்தூர் ஆட்சியர் அலுவலக வளாகத்தில் கொத்தடிமை தொழிலாளர் முறை ஒழிப்பு தினத்தை முன்னிட்டு மாவட்ட ஆட்சியர் தலைமையில் உறுதிமொழி ஏற்பு. திருப்பத்தூர் மாவட்டம் திருப்பத்தூர் மாவட்ட ஆட்சியர் அலுவலக வளாகத்தில் பிப்ரவரி ஒன்பதாம் தேதி இன்று கொத்தடிமை தொழிலாளர் முறை ஒழிப்பு தினமாக கடைபிடித்து வரும் நிலையில் தமிழ்நாடு அரசின் தொழிலாளர் நலத்துறை சார்பாக மாவட்ட ஆட்சியர் தலைமையில் அனைத்து துறையை சார்ந்த அலுவலர்களும் உறுதிமொழி எடுத்துக்கொண்டனர். கொத்தடிமை தொழில்முறை சட்டப்படி குற்றமாக இருக்கும் நிலையில் கொத்தடிமை தொழில்முறை ஒழிப்போம், தனிநபர் சுதந்திரத்தை காப்போம் என்கின்ற கருத்தை வலியுறுத்தும் வகைகளில் இந்திய அரசியலமைப்பு சட்டத்தின்படி மனிதனை வணிக பொருளாக்குதல், வலுக்கட்டாயமாக வேலை சுமத்தும் வழக்கம், கடன் பிணைய தொகையை வழங்கி கட்டாயம் பணிக்கு வலியுறுத்துதல் தண்டனைக்குரிய குற்றமாகும் வரையறை செய்யப்பட்டுள்ளதால் கொத்தடிமை தொழிலாளர் முறையை முற்றிலும் ஒழித்திடும் நோக்கத்தை கருத்தில் கொண்டு சமுதாயத்தில் விழிப்புணர்வை ஏற்படுத்திடுவோம் என்று கொத்தடிமை தொழிலாளர் முறை எந்த தொழிலில் இருந்தாலும் அதனை கண்டு நடவடிக்கை எடுக்க வழிவகை செய்வோம் உள்ளிட்ட பல்வேறு கருத்துக்களை உறுதிமொழியாக ஏற்கப்பட்டது. இதனைத் தொடர்ந்து கொத்தடிமை தொழிலாளர் முறை ஒழிப்பது குறித்து விழிப்புணர்வு ஏற்படுத்தும் வகையில் நடைபெற்ற கையெழுத்து இயக்கத்தில் மாவட்ட ஆட்சியர் உள்ளிட்ட அனைத்து அலுவலர்களும் கையெழுத்து போட்டு விழிப்புணர்வை ஏற்படுத்தினர்.